ஹலோ மக்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் வந்துட்டு இப்போ நாங்கள் நேற்று ஆடிப்பூரத்துக்கு ஒருத்தர் வீட்டுக்கு, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வெத்தலை பாக்கு ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த முறை வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்து நல்லா இருந்துச்சு. அது எப்படி செஞ்சு கொடுத்தாங்கன்னுட்டு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்க, செஞ்சு காமிங்க. வர வாரம்லாம் வந்துட்டு வரலட்சுமி நோன்பு வருது. அப்போ நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. நம்ம ஜாக்கெட் பிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு வளையலெல்லாம் வச்சு கொடுப்போம். அது வந்துட்டு கைக்கு அடக்கமாக எப்படி நம்ம கொடுக்கறதுன்னுட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. அந்த மாதிரி கொடுத்தா வாங்கினவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், கொடுத்தவங்க நமக்கும் சந்தோஷமா இருக்கும். அது எப்படி கொடுத்தோன்னுட்டு பார்க்கலாமா? வாங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு இதை வந்துட்டு இப்படி வச்சுட்டு இதை மூணாக இப்படி மடக்கிடுங்க. மூணாக மடக்கிட்டா இந்த அளவில் வரும். ஏன்னா வளையல் இந்த சைடு இந்த முனையிலையும், இந்த ரெண்டு வளையல் இந்த சைடு இந்த ரெண்டு இந்த முனையிலையும் இப்படி போட்டு இது இப்படி மடக்கிடலாம். இதுவும் இப்படி மடக்கிட்டு நடுவில் வெத்தலை பாக்கும் வாழைப்பழமும் இப்படி வச்சுட்டு இதுன்னு இப்படி மடக்கணும். இந்த பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஏதோ பாப்பா தொட்டியில் தூங்குற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ரொம்ப அழகாக ஒரு பேக் மாதிரி இருக்குது. இதில் வெத்தலை பாக்கு பழமும் இருக்குது. நடுவில் கொஞ்சம் பூ வச்சு கொடுத்துட்டு ப்ளவுஸ் பிட்டு வெத்தலை பாக்கு வளையல் வாழைப்பழம் எல்லாமே எவ்வளோ ஈஸியாக ஒரு கைக்கு அடங்கிச்சு பாருங்க. இது நல்லா இருந்துச்சு. நேற்று அவங்க கொடுக்குறப்போ அழகாக இருந்தது, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. சரி, நம்ம சேனல்லே நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி செஞ்சு காமிக்கலாம், ஃபாலோ பண்ணுறவங்க இதை செய்வாங்க அப்படின்னுட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. Thank you.